நீங்க வேற ஸ்டேஜ்ல ஏஐ பட பாட்டா ஞாபகப்படுத்திட்டீங்க. அதை பற்றின கருத்துக்கள்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார் சார்.
அப்படியாண்ணே?
அது எதுவும் மேடையில சொல்ல முடியாது, சாரி. நீங்க வேணா முன்னாடி ஷூட் பண்ணிருப்பாங்க, இந்த அண்ணெல்லாம் நல்லா அப்படி கிட்ட ஜூம் பண்ணி ஷூட் பண்ண லிப் ரீடிங்ல கண்டுபிடிச்சிக்கங்க நீங்க. அண்ட் சரத் சார், உங்களோட எனர்ஜி அது சூப்பர் சார். எப்பவுமே கண்டிப்பா சீக்கிரம் ஒரு செம்ம படம் பண்ணுவோம் அப்படின்னு நான் நம்புறேன் சார். அவரோட இன்னும் நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இன்னும் கிடைக்கல. சரியான ரோல் இன்னும் நாங்க இன்னும் அவருக்கான ரோல் எழுதலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு என்ன மாதிரி ரோல் கொடுக்கணும்னு தெரிய மாட்டேது. இன்னும் யங்கா அப்படியே தான் இருக்காரு சார். ஒரு உங்களுக்கு உங்களை ஒரு வேற டைமென்ஷன்ல காட்டுற ஒரு படமாவும் அது இருக்கணும். நான் இந்த படத்துல நடிச்சேன்பா, சிவாவோட நடிச்சேன், அது நான் இவ்வளவு வருஷம் பண்ணாத ஒரு ரோலா அதுல அமைஞ்சதுன்னு சொல்ற மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார். அந்த மாதிரி அவரோட சந்திக்கிறேன் sir. And
Always I love you sir. உங்க videos நிறைய நிறைய பார்த்துட்டு இருக்கோம் சார்.
I love you too, love you too. போலாமா? இல்லை நான் இறங்கி போலாமான்னு கேட்டேன்.
சார் எனக்கே ஆசையா இருக்கு சார், அடுத்த ஜென்மத்தில் நான் உங்களுக்கே அத்தை பொண்ணா பிறந்து.
ம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா முதல்ல?
இல்ல சார், அதான் சார், அடுத்த ஜென்மத்தில நான் உங்களுக்கு அத்தை பொண்ணா பிறந்து நீங்க என்ன கல்யாணம் பண்ணி நம்ம ஜாலி.
ஏன் அத்தை பொண்ணை பார்க்க போறீங்களா?
நடிப்போட விட்னஸ், எவர்கிரீன் ஃபிட்னஸ், தமிழ் சினிமாவோட கோல்டன் மெம்பர். இவர் ப்ரூவ் பண்ணது ஏஜ் is just number. நான் சொல்லும் போது யாரும் தெரிஞ்சிருக்கும். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். Let's welcome supreme star Sarathkumar sir அவர்கள். கேட்க பயமா இருக்கு. ஏன்னா லஞ்சுக்கு அப்புறம் கெமிஸ்ட்ரி பீரியடுக்குள்ள வந்த மாதிரி எனக்கே நிறைய குழப்பமா இருக்கு. இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுறீங்க. பட் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட பார்த்து
இல்லை, இங்கிலீஷ் பேச தெரியாது, ஆங்கிலத்தை தான் பேச தெரியும். சாரி, ஒரு ரெண்டு ஒன்று தான். சாரி, சில சமயம் குழப்பி பார்க்கணும்.
ரெண்டு ஒன்று தான் சார். ஆக்சுவலா சார்
என்னை என்டர்டெய்னராக கூப்பிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க.
Super sir. ஆக்சுவலா நீங்க ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு சார் பசங்க எல்லாருக்குமே. ஏன்னா then and now அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நீங்க தான். ஏன்னா அத்தை பொண்ணே வேணான்னு சொன்ன சின்ராசா இருந்து இன்னைக்கு மொத்த பசங்களும் விரும்புற ஐஸ்வர்யா ராய்க்கே பேரா பழுவேட்டரையரா நடிச்சிட்டீங்க. சோ எவ்வளவு பெரிய விஷயம் சார். ஆக்சுவலா சார் நான் நிறைய ஆடியோ லான்ச் பண்ணிருக்கேன். அதர்வா சார் எல்லாருமே ஒரு கெஸ்ட் காது கிட்ட வராங்கன்னா தம்பி கொஞ்சம் கேள்வி கேட்காத சீக்கிரம் முடிச்சிரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா முதல் முறையா சார் என் காதுக்கு வந்துட்டு டேய் அந்த பொண்ணு செட் ஆயிடுச்சா உனக்கு அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்டா பிறந்த.
இல்லை, அவர் தான் சொன்னார் அதர்வா. அப்போ நான் இங்கேருந்து உட்காந்துருந்தேன், சும்மா உட்காந்துருந்தேன், வேடிக்கை பார்த்து தான் இருந்தேன். அவர் சொல்லும் போது, ஆ இந்த மூணாவது ரோல் ஆடின பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, அவர் தானே சொன்னார்.
பாலா, பாட்டு எப்படி இருந்துச்சு? பிடிச்சிருந்தா? நீங்க சொன்ன மாதிரி இருந்துச்சா?
பாட்டு சூப்பரா இருந்துச்சு, அது சொல்லவே வேணாம்.
ஆ, என்னது பாட்டுலையா
இப்பதான் ஒரு விஷயமே கண்டுபிடிச்சேன். அந்த மூணாவது ஆடின பொண்ணு எங்க ஏரியாவா? ஹாய்
சொன்னாரு சார்.
நான் எதையும் மறக்கிறது இல்லை பாலா.
இல்ல, நிறைய விஷயம் சொன்னாரு.
அதனால கேட்டேன், உடனே போய் ப்ரொபோஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன்.
சார்.
நல்ல நாள் அன்னைக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி பிரிட்டோ சார் இருக்காரு, you can also preach and can get the married. இந்த ஃபங்க்ஷன் வந்திருக்குமா, கல்யாணம் பண்ணி வச்சிருக்குமா தெரியாம போச்சு. பட் ஏதோ ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
சார் எனக்கே ஆசையா இருக்கு சார், அடுத்த ஜென்மத்துல நான் உங்களுக்கே அத்தை பொண்ணா பிறந்து.
ம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா முதல்ல?
இல்ல சார், அதான் சார், அடுத்த ஜென்மத்தில நான் உங்களுக்கு அத்தை பொண்ணா பிறந்து நீங்க என்ன கல்யாணம் பண்ணி நம்ம ஜாலி
ஏன் அத்தை பொண்ணை பார்க்க போறீங்களா? கரெக்டா கிளாரிட்டியா பேசுங்க பாலா.
ஒரு ஃபேண்டசி. இல்ல சார், ஒரு ஃபேண்டசியா சொல்றேன் சார். அடுத்து இல்ல சார், உங்க அத்தை பொண்ணா நான் பிறந்தா என்ன நீங்க லவ் பண்ணுவீங்களே?
ஃபேண்டசியா என் அத்தை பொண்ணை லவ் பண்றீங்களா?
ஏதோ சொல்றாரு சார், குழப்புறாரு விஷயம்.
வைல்டு ஃபேண்டசியா இருக்கு கொஞ்சம்.
நம்ம fantasy sir.
Fantasy.
But இருந்தாலும் always I love you sir. உங்க videos நிறைய நிறைய பார்த்துட்டு இருக்கோம் சார்.
I love you too, love you too. போலாமா? இல்லை, நான் இறங்கி போலாமான்னு கேட்டேன்.
என்ன சார் ஏதோ பிடி பீரியட் கடை வாங்கின மேக்ஸ் வாத்தியார் மாதிரி போலாமா போலாமான்றீங்க.
இல்லை, வந்து இறங்கி அங்கே போலாமான்னு கேட்டேன்.
கண்டிப்பா சார், உங்க இடம் சார், நீங்க என்ன வேணா பண்ணலாம் sir. We always love you sir. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தா நம்முடைய Sarathkumar sir அவர்களுக்கு.
Thank you, thank you so much. All the best to the entire team, all the best to audience.